எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்னைக்கு உலகம் முழுக்க விரும்பக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னா ஏஆர் ரஹ்மானை சொல்லலாம். அது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை, அதையும் தாண்டி நம்ம தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய பெருமை அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, இசைப்பிரியர்கள் சொல்லுவாங்க, மியூசிக் லவர்ஸ் இவங்க சொல்லுவாங்க, இளையராஜா வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பாலிவுட் பாடல்களை, ஹிந்தி பாடல்கள் மட்டுமே ரசிச்சுக்கிட்டு இருந்த நம்ம தமிழ்நாட்டுடைய ரசிகர்களை வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாடல் பக்கம் திரும்ப வைத்தது இளையராஜா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். ஏன்னா இளையராஜாவுடைய அந்த மெல்லிசை, அந்த கிராமிய மனத்தோட அன்னக்கிளி அப்படிங்கிற படத்தில் ஒரு பாடல் வர ஆரம்பித்த உடனே மக்கள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வடிவேல் காமெடியில் வர்ற மாதிரி அப்படியே திரும்ப ஆரம்பித்தாங்க இந்த பக்கம். ஸோ அதோட இளையராஜா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் வெஸ்டி செஞ்சார் நம்ம தமிழக மக்களை. அவ்வளோ பாடல்கள் இனிமையான பாடல்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஸோ உலக அரங்கில் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் இளையராஜா பாடல்கள் பெருசாக போகலை அப்படின்னாலும் தமிழ்நாட்டு அளவில் வந்து பார்த்திங்கன்னா இளையராஜா மிஞ்ச யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு பேர் இளையராஜாக்கு இருக்குது. பட் என்னுடைய சொந்த ஒரு ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, பாலிவுட் பாடல்களை மட்டுமே கேட்டுக்கிட்டு இருந்த மக்கள், ஹிந்தி பாடல்களை மட்டுமே கேட்டுக்கிட்டு இருந்த மக்கள் ஏஆர் ரஹ்மான் வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய கவனம் தமிழ் பாடல்கள் மேலே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ரோஜா அப்படிங்கிற ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி பாடல்கள் வைரமுத்து ரஹ்மானுடைய கூட்டணியில் மணிரத்னம் இந்த படத்தை கொண்டுட்டு போய் இந்தியா முழுக்க ஸ்ப்ரெட் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்தியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் பெரிய அளவில் வந்துட்டு ஒரு ஹிட்டான படம். ஃப்ரெஷ்ஷான ஒரு மியூசிக், எப்பயுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த இசை இல்லாமல் இது ஒரு புதுசாக இருக்குது, ஒரு புதுசு புது கலரோடு வந்திருக்கு, புது டோனோட வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஏஆர் ரஹ்மான் பக்கம் திரும்ப ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்தியில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள் எப்பயுமே காப்பி கேட்ஸ் தான் எல்லாருமே. அவங்க அதிகமாக ஹிட் பாடல்கள் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சொந்த டியூனாக இருக்காது. எங்கேயாவது பாகிஸ்தானி, காஷ்மீரி, சிம்லா இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாத்தையும் தேடிட்டு வந்து இவனுங்க அதை பீட்ஸ் அதிகமாக்கி பாட்டை போட்டு ஹிட் ஆக்குவானுங்க. ஸோ இவங்களுக்கு மத்தியில் புதுசாக ஒரு இசையமைப்பாளர் உள்ளே நுழைஞ்ச உடனே அவனுங்களுக்குள்ள ஒரு பயம் வந்து போச்சு. பயம் வந்தாலும் என்ன பண்ண, கொஞ்சம் அமுக்கி வாசிச்சானுங்க. சரி கொஞ்ச நாளைக்கு பார்ப்போம் இவன் ஸ்டே பண்ணுறானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏஆர் ரஹ்மானுடைய கரியர் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பெரிய அளவில் போகுது. அடுத்தது புதிய முகம் பண்ணுறாரு, அடுத்தது வண்டி சோலை சின்ராசு, சங்கருடைய ஜென்டில்மேன், காதலன், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வெற்றி படங்கள் வண்டி சோலை சின்ராசுன்னு அப்படியே வேறு மாதிரி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அவனுங்க பார்த்தானுங்க வழக்கம் போல் காப்பி அடிக்கிற பண்ணாடைங்க தான் அவனுங்க. இந்த ஏஆர் ரஹ்மானுடைய பாட்டல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காப்பி அடித்து அவனுங்க கோடி கோடியாக சம்பாதிக்க ஆரம்பித்தானுங்க. வைர வைரமுத்துவுடைய பல பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா வைரமுத்துவுமே கொண்டு போய் நம்ம தமிழ் மக்கள்கிட்டே திரும்பவும் கொண்டு போய் அடையாளப்படுத்தின பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது காரணம் வந்துட்டு ஏஆர் ரஹ்மான்னு சொல்லலாம். ஸோ இவங்களுடைய பாடல்கள் அங்கே வாழ்ந்த தமிழர்களை கவர்ந்து அங்கே பாடல்கள்லாம் ஒலிக்க போக பாடல்கள்லாம் வந்து டியூன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருடப்பட்டுச்சு. நம்ம கண்ணு முன்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய பறவைகள் இந்த அனிமல்ஸில் பார்த்துருப்பீங்க, தாய் முன்னாலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டியை வேட்டையாடும் இந்த ப்ரீடேட்டர்ஸ்லாம் வந்து. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரஹ்மானுடைய கண்ணு முன்னாலே அவருடைய பாடல்கள்லாம் காப்பி அடிக்கப்பட்டு பல படங்களில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வர ஆரம்பிக்குது. அனு மாலிக், பப்பி லஹரின்னு சொல்லிட்டு கண்ணு முன்னால் சுட்டு தள்ளுறாங்க. நதீம் ஷ்ரவன் இருக்கிற அத்தனை இசையமைப்பாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அவர் பேர் ஏதோ ஒரு ஷா ஒன்று, அவர் வந்து பார்த்திங்கன்னா சுட்டு தள்ள ஆரம்பித்தார். ஸோ இந்த நிலைமையில தான் என்ன பண்ணுறாரு, ராம்கோபால் வர்மா மூலிமா பாலிவுட்குள்ளே என்ட்ரி ஆகுறாரு AR RAHMAN. முதல் படம் ஒரே படம், கிட்டத்தட்ட உலகம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பாலிவுட் ரசிகர்களை ஏஆர் ரஹ்மான்னா யாருன்னு திரும்ப வச்ச படம். அதில் வந்த ஒவ்வொரு பாடலும், ஹாய் ராமா பாட்டாக இருக்கட்டும், இந்த ரங்கீலா பாட்டாக இருக்கட்டும், அந்த நம்ம ஆமீர் கான் பாடுற பாட்டாக இருக்கட்டும், எல்லா பாடல்களுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிச்சு. நம்ம தமிழ் படத்துலேயே கூட அந்த பாட்டோடைய இம்ப்ரெஸ் ஆகி நம்ம தேவா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டு போட்டிருப்பார், எங்கெங்கே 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 இன்பம் உள்ளதென்று தேடி கொள்ளாதேன்னு சொல்லிட்டு நேருக்கு நேர் படத்தில் அதே பீட்டு தான், அப்படியே அந்த ரிதம் பீட்டை போட்டு விட்டு இவர் வேற ஒரு டியூனை மாற்றி கொடுத்துருப்பார். அதே ஆஷா போன்ஸ்ல கொண்டு வந்திருப்பார். பெரிய ஹிட்டான படம் ரங்கீலா. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ராம்கோபால் வர்மாவுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை கிடைக்குது. அதுக்கு முன்னாடி ஓஹோன்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது, சுமாராக வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த வாழ்க்கையும் வந்து பறிபோகிற நிலைமையில் அவர் இருந்தார். அவருடைய படங்களில் எந்த பாட்டுமே ஹிட் பாட்டுன்னு சொல்ல முடியாது, எந்த பாடலுமே வெற்றி பாடல். பட் முதன் முறையாக ராம்கோபால் வர்மாவுக்கு மிகப்பெரிய வெற்றி பாடல்கள், ஹிட் பாடல்கள் கொடுத்தது AR RAHMAN தான். இன்னைய வரைக்குமே ராம்கோபாலோடைய கரியர்லன்னு சொல்லலாம். ஸோ இது இப்படியே இருக்கட்டும். இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ராம்கோபால் வர்மாவுடைய படத்துக்கு பிறகு தால் பண்ணுறாரு, அதுக்கு பிறகு தவுடுன்னு நினைக்கிறேன், சஞ்சய் தத்தோட தவுடு, அதுக்கப்புறம் தால், நிறைய படங்கள் இன்றைக்கி வெளியே வந்த சம்க சமக்லி வந்து மைதான், இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பம்லாம் அப்படியே தொக்கு தொக்கா வந்துட்டு ஹிட்ஸை கொடுத்துருப்பார் ஹிந்தியில். அட்ரங்கீரே பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் நடித்த படம், அக்ஷய்குமார் இருப்பார். ஸோ பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அங்கே இருக்கிறவனுங்களுக்கெல்லாம் வேலை காலியாகுது. ஏன்னா ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் பெரிய சம்பளம்லாம் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட கற்பனைக்கு ஒரு தீனி, ஒரு நேம், அவ்வளோதான். மற்றபடி வந்து சம்பளம்லாம் கரார் கிடையாது. ஆனால் பாலிவுட் மியூசிக் டேரக்டர்ஸ்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா பல்காக ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. ஒரே பாட்டை பத்து நிமிஷத்துக்கு போடுவான், பெரிய பாட்டாக. அந்த படம் பாட்டை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டே வந்துட்டு மூணு மணி நேரம் இருக்கும். அந்த மாதிரிலாம் பாட்டு போட்டு பல கோடிகளை சம்பாரிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல கொஞ்சமாக சம்பளத்தை வாங்கிட்டு AR RAHMAN வர ஆரம்பித்தவொடனே ரவுடிங்களை வச்செல்லாம் கொலை மிரட்டல் வரைக்கும் போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டேன். பல பத்திரிகையாளர்கள் பத்திரிகையில் எழுதினாங்க. இதனாலேயே ரஹ்மான்லாம் வெளிநாடுகளில் போய் தங்க ஆரம்பித்தார், துபாயில் போய் தங்க ஆரம்பித்தார், லண்டனில் செட்டில் ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட தகவல் வந்தது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மானுக்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
அவர் மேலே பழி போடுறதுக்கு எந்த விஷயமும் கிடைக்கல. ஒரு பெண்ணுக்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாரு, இந்த பெண்ணை தப்பு பண்ணார், அந்த பெண்ணுக்கிட்ட தப்பு பண்ணாருன்னு சொல்ல முடியாது. சொன்னால் அங்கே இருக்கிற பாலிவுட் ரசிகர்களே கழட்டி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசனையில் இருக்கும்போது தான் ரஹ்மானுக்கு புக்கான படங்கள் எல்லாத்தையும் அவர் விட்டு தூக்க ஆரம்பித்தாங்க. அந்த இயக்குனரை மிரட்டுறது, அந்த படத்தை தயாரிப்பாளர்களை மிரட்டுறது, மிரட்டி ஏஆர் ரஹ்மான் அந்த படத்தை விட்டு நீக்க ஆரம்பிச்சாங்க. ஏஆர் ரஹ்மான் இது பப்ளிக்காக வெளியே சொன்னார், என்னை வந்துட்டு ஹிந்தியில் புறக்கணிக்கிறாங்க. ஏன்னா நம்ம தமிழ் இசையமைப்பாளர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் மோதி பார்த்துட்டாங்க. இயக்குனர் பாக்யராஜ், பல பல இயக்குநர்கள், இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா முருகதாஸ், பிரபுதேவா எல்லாருமே போய் முட்டி பார்த்துட்டாங்க. நம்ம தமிழ் ஆளுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படின்னா அது ஏஆர் ரஹ்மானுக்கு மட்டும்தான். ஸோ வந்துட்டு அவர் என்ன பண்ணார், ரொம்ப வெறுப்பாகி போங்கடா உங்கள் ஹிந்தியை வேணாம் நீங்களும் வேணாங்கிற மாதிரி கிளம்புற அளவுக்கு அங்கே பண்ணி வச்சாங்க. ஸோ எவ்வளவோ அவமானப்படுத்துனாங்க, எதுவும் வேலைக்கு ஆகலை. என்னடா என்ன பண்ணியும் வந்துட்டு இவனுக்கு ஒன்றும் இவன் பேர் டேமேஜ் ஆகலையே அப்படிங்கிற பட்சத்தில் தான் ராம்கோபால் வர்மாவை பிடிச்சி பணம் கொடுத்தானுங்களே என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ ஏஆர் ரஹ்மான் ஆஸ்கார் வாங்கினதே வந்து ஒரு பொய்யான பாடலுக்கு தான், அது அவர் இசையே கிடையாது. சுக்வீந்தர் சிங் சுக்வீந்தர் சிங் வந்துட்டு போட்ட பாடலை தான் வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை கிளப்பி விட்டு டேமேஜ் பண்ண பார்த்தாங்க மக்கள்லாம். அதெல்லாம் கிடையாது, ஏஆர் ரஹ்மான ஒரிஜினல் டியூன் தான் அது. ஏன் சுக்வீந்தர் சிங் போடுற மாதிரி இருந்தால் அவரே கூட்டு போய் ஸ்லம் டாக் மில்லியனரோட டேரக்டர் போய் பண்ணியிருக்க வேண்டியது தானே, ஏன் ஏஆர் ரஹ்மானை கூட்டுக்கிட்டு போகணும்? ஸோ அதெல்லாம் போய் அதெல்லாம் உண்மை கிடையாதுன்னு அந்த மக்களே அவங்கள செருப்பு கட்டி அடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த இப்போ இஷ்யூவில் வந்துட்டு கொஞ்சம் பேர் டேமேஜ் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சே தவிர ஏஆர் ரஹ்மானை எவனாலும் டச் பண்ண முடியல. ஸோ அதுக்கு பிறகு தான் இந்த சமக்லியாக இருக்கட்டும், மைதானா இருக்கட்டும், மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு மிரண்டு போய் உட்காந்துருக்குறானுங்க. என்னடா இன்னைக்கு ஏஆர் ரஹ்மானை என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், ஃபீல்டை விட்டு தூக்கி பார்த்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவன் கொடுத்த பாடல்கள் தான் வந்து பார்த்தா இன்னைக்கு இன்னைக்கு டாப் ரேஞ்சில் இருக்கிறதே இந்த இந்த சமக்லியாக இருக்கட்டும், இந்த மைதானா இருக்கட்டும், பெரிய பீக்கில் அந்த ஆல்பம்ஸ்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கும் நான் ஃப்ரெஷ்ஷாக தாண்டா இருக்கிறேன் அப்படின்னு அடித்து நவுத்தி இருக்கிறாரு ஏஆர் ரஹ்மான். ஸோ இவனுங்க பொறாமையின் காரணமாக தான் இந்த மாதிரி பழிகளெல்லாம் போட்டு பார்த்தாலும் சரி, இறைவன் இது எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லி ஆஸ்கர் வாங்கின ஏஆர் ரஹ்மானுக்கு இறைவன் தான் இன்னைய வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை கொண்டுகிட்டு போயிட்டு இருக்கிறான். ஸோ அவரை அவரை பொறுத்த வரைக்கும் எந்த பழியும் இவனுங்களால போட முடியல. ஸோ அந்த நிலைமையில தான் இந்த டியூன் வந்துட்டு ஜெய்ஹோங்கிற டியூன் வந்துட்டு திருண்ண டியூன் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டுட்டு வந்தாங்க. ஏஆர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் உலக இசையமைப்பாளர்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா, இசை விரும்பிகள் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, மியூசிக் லவர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானுடைய இசைக்கு அடிமை அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் பாலிவுட்டை சேர்ந்த பல பல தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்துட்டு ஏஆர் ரஹ்மானுடைய இசையை விரும்புகிறாங்க. அதனால தான் பல சர்ச்சைகளுக்கு பிறகு திரும்பவும் அந்த சமக்லி, மைதான் மாதிரியான படங்களை அவர் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா பல படங்களுக்கு வந்து ஏஆர் ரஹ்மான் அங்கே மியூசிக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற தகவலும் வந்துட்டு வெளியாகி இருக்கு. ஸோ ஏஆர் ரஹ்மானை எவனாலையும் இறைவன் ஒருவனை தவிர எவனாலையும் ஏஆர் ரஹ்மானை நிச்சயமாக அசைக்க முடியாது. ஏஆர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் வந்துட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக ஏஆர் ரஹ்மான் மேலே எந்த பழி சுமத்தினாலும் அது திருப்பி போடப்பட்டவங்க மேலே அந்த பழி போய் சேரும். அதையும் தாண்டி இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி ஏஆர் ரஹ்மான் வந்து இன்றைக்கி ரொம்ப பீக்கில் இருக்கிறார். அது முக்கிய காரணமே இந்த இந்தியன் படத்துடைய இரண்டாவது பாகத்தில் அனிருத் சொதப்புனதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, நீலாம் என்னடா மியூசிக் டைரக்டர் போய் பாடுறா ஏஆர் ரஹ்மானுடைய இந்தியன் படத்துடைய அத்தனை சாங்ஸும் ஆல்பத்தை போய் கேட்டுப்பார், அதுக்கப்புறமா அது ஒழுங்காக வந்து டியூன் போடு அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி ரசிகர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேற மாதிரி வந்துட்டு ஏஆர் ரஹ்மான் சைடு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான பாடல்கள் தான் அனிருத்தும் கொடுத்துருக்கிறாரு. மிகவும் ஒஸ்டான பாடலை இந்தியன் டூவில் அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்டான பாடல் நான் கேட்கவே இல்லை. இதே ஏஆர் ரஹ்மான் அண்ட் சங்கர் காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான பாடல்கள்லாம் நீங்கள் ஜென்டில்மேன்லேருந்தே பார்த்தீங்கனாலே கேட்டுக்கலாம். இடையில வந்து ரெண்டு படம் நண்பன், அன்னியன் நினைக்கிறேன், ரெண்டு படம் ஹாரிஸ் பண்ணார். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான ஹிட் சாங்ஸ் தான். பட் சங்கருடைய காம்போவில் அனிருத் வந்ததுக்கு பிறகு பாடல்கள் பெருசாக இல்லை. ஸோ இது மிகப்பெரிய சர்ச்சையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு, இந்திய அளவில் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானை தூக்கி வச்சு பேசுறதுக்கு பல ரசிகர்கள் இருக்கிறாங்க. நிச்சயமாக அவருடைய புகழுக்கு நிச்சயமாக களங்கம் வராது. அவர் இன்னும் மேலே மேலே தான் போய்கிட்டு இருப்பார். இவங்க எவ்வளோ அடித்தாலும் இப்போ இன்னைக்கு இந்தியன் பக்கம் வந்துட்டு மக்கள் கொண்டு போய் இந்தியன் பாட்டுக்கு ஒரு பாட்டுக்கு ஈடாக முடியுமா இந்தியன் டூவோடைய ஆல்பம் வந்து கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இன்னைக்கு பயங்கர சப்போர்ட்டாக வந்து ரஹ்மானுக்கு இருக்கிறாங்க. அது மாதிரி இறைவனுடைய துணை இருக்கிற வரைக்கும் ஏஆர் ரஹ்மானை எவனாலையும் அசைக்க முடியாது. எல்லா புகழும் இறைவனுக்கு.